வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே மார்கழி மாதம் தனுர் மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவை பாசுரம் பதிமூணு. புள்ளின் வாய்க்கீண்டானை புல்லாரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம்போக்கார் வெள்ளி எழுந்து யாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினக்கான் பூதரி கண்ணினாய் பள்ளி கூட உள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தெலோரியம் பாவாய். இந்த பாசுரத்தில் தாமரை பூவினுடைய மலர்ச்சியினையும் ஒரு புள்ளிமான் அந்த மானுடைய மகிழ்ச்சியினையும் கொண்ட அழகிய கண்களை உடையவளே, உள்ளே உறங்கிக் கொண்டிருப்பவளை ஆயர்குல பெண்களானவர்கள் விளக்குகிறார்கள். வழக்கம் போல தாங்கள் பாடி பறை கொள்ள வேண்டிய அனுகிரகத்தை செய்யக்கூடிய கண்ணனுடைய அவதார மகிமைகளையும் உடன் ராமாவதாரத்தில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளையும் இந்த ஆயர்குல பெண்களானவர்கள் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணிற்கு நினைவு ஊட்டுகிறார்கள். சுபமஸ்து ததாஸ்து.